Hi friends, welcome to Mister Thozha our channel. இனிமேல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ, நைட்டுக்கு ஒரு வீடியோ, காலையில் ஒரு வீடியோ. ஏன்னா கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா வின்னிங் சரியாக வரலைன்னா ஒரே நம்பரே வருது. இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்று மூணு நம்பர் அப்படியே அப்படியே வந்திருக்கு. இங்கே பன்னெண்டு ஜீரோ ஒன்பது இருபத்தொன்று ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு. கொஞ்ச நாளாக வர நம்பரே அப்படியே இறக்கி வர, அதனால் கொடுக்குற கெஸிங் மிஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் நைட்டு ஒரு வீடியோ, காலையில் ஒரு வீடியோ, கொஞ்ச நாளைக்கு ரெண்டு வீடியோ. ஒன்பது நாலு இருபத்தி நாலு எஸ்எஸ் நானூற்றி பத்து. First video Mister Thozha channel, second video first video Mister Thozha, second video L G சேனலில் கொடுக்கப்படும். கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும், பயப்படாமல் ப்ளே பண்ணுங்கள். இப்போ எடுத்துகிற கெஸிங்லேயே கண்டிப்பாக வின்னிங் வரும், ஒரு நம்பிக்கை. ஏ போர்டு ஆறு ரெண்டு, பி போர்டு ஒன்று ரெண்டு நாலு, சி போர்டு ஒன்பது ஆறு, ஆல் போர்டு சிங்கிள் போர்டு ஆயிரம் செட்டு ப்ளே பண்ணுங்க, கண்டிப்பாக வின்னிங் வரும். நம்பர் கம்மியாகவே தரேன், எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் ஈஸியாக கூட இருக்கும் ப்ளே பண்ண. Two digit A B இருபத்தி ஒன்று ரெண்டு நாலு. ஏ போர்டில் ரெண்டு வந்தால் இந்த நம்பர் ப்ளே பண்ணுங்க. ஆறு வந்தால் அறுபத்தி ஒன்று ரெண்டு நாலு. பிசி பதினாறு பத்தொம்போது இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது. ஏசி இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது அறுபத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது. ஏபிசி ஏபிசியில் கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. பதினாறு பத்தொம்போது இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது. ஆறு நம்பர் இருக்கு. ஏ போர்டில் ரெண்டு வந்தால் இந்த நம்பர், ஆறு வந்தால் பதினாறு பத்தொம்போது இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது. இந்த நாற்பத்தி ஆறு இன்னைக்கு ட்ரையலில் போச்சு. ஃபோர் டிஜிட், இந்த ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நாலு அஞ்சு டைமண்ட்ஸ் நம்பர் நாலே நம்பர் தர ஃபோர் டிஜிட் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். மின்னி வந்தால் ஏபிசி வரும், மிஸ் ஆனால் ஃபோர் டிஜிட் ஃபுல் வின்னிங் வரும். போஸ்ட் பாருங்கள்.